நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் கூடுதலாக குழந்தைகள் உதவி மையம் வந்து கொண்டிருக்கின்ற தூத்துக்குடி பேருந்து நிலையத்தில் ஆறு பணியாளர்களை கொண்டு அமைக்கும் பொருட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் வகையில் கூடுதல் குழந்தைகள் உதவி மையம் அமைக்க ஒதுக்கீடு செய்து தர கோரிக்கை வரப்பெற்றுள்ளது. இது தொடர்பாக தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டல ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையம் பகுதியில் குழந்தைகள்.
இப்பவும் பாதாள சாக்கடை வரி உயர்வு மற்றும் குடிநீர் வரினா ஏழை எளிய மக்கள் மற்றும் எல்லாருமே மிக பெரிய தூத்துக்குடி மாநகராட்சியில் பாதிப்படைகிறாங்க.
பத்திரிகையாளர் கவனத்துக்கு ஒரு நிமிஷம் வாங்க, நான் விளக்கம் சொல்லிடுறேன்.
இந்த வரி உயர்வுகளை கண்டித்து நாங்கள் அதிமுக சார்பாக வழிநடப்பு செய்கிறோம். பேசி முடிஞ்சோட பேசுங்க. வழிநடப்பு செய்கிறோம் அதிமுக சார்பாக வரி உயர்வை கண்டித்து.
நீங்க கொஞ்சம் ஏங்க அண்ணா கொஞ்சம் இங்கிட்டு வாங்க சொல்லிடுறேன்.
கண்டி
மாமா அங்க போய்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
என்ன நீங்க அப்படியே மூவ் பண்ணலாம்.
தொழில் வரி உயர்வை கண்டிக்கின்றோம், சொத்து வரி உயர்வை கண்டிக்கின்றோம். தற்போது குடிநீர் வரி உயர்வு மற்றும் பாதாள சாக்கடை உயர்வு தொடர்ந்து வரி உயர்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த திமுக ஆட்சியில்.
தீர்மானம் எல்லாரும் கொஞ்சம் நிப்பாட்டுங்க, நான் சொல்றேன். மாமன்ற உறுப்பினர் மற்றும் பத்திரிகையாளர் கவனத்துக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பட்ஜெட் போட்டு நாற்பத்தி ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம்.
அதை கண்டித்து நாங்கள் அதிமுக சார்பாக.
அது ஒன்று ஒன்றா நடைமுறைக்கு வரும். அது போக இன்னும் நிறைய இடத்துல புதுசாக டர்ஃப் போர்ட்டாக இருக்கட்டும் எல்லாம் கொண்டு வர ரெடி பண்ணியிருக்கோம். மாநகர மக்களும் ஏற்கனவே சொல்ல வேண்டியது, பத்திரிகையாளர் மூலமாக சொல்ல வேண்டியது, நம்ம வார்டு குறைதீர்ப்பு முகாம் மூலியமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மேற்பட்ட மனு வந்திருக்கு. அது தீர்வு கண்டாச்சு. அதில் வந்த சாலையும் நம்ம அனுப்பி அரசுக்கு அனுப்பி முதலமைச்சர் உத்தரவு பண்ணல, முதலமைச்சர் உத்தரவுல உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆணைக்காங்க. அந்த பணமும் வந்துட்டு மே மாதம் வேலை ஸ்டார்ட் ஆயிரும். இது போக அங்கங்கே பாதாள சாக்கடை வேலை நடக்குது. அது வருகிற காலத்தில் அதை உடனே அந்த உடைக்கிற இடத்துல ரீட்டைன் பண்ணுறாங்க. அந்த ரீட்டைன் பண்ணுற இடத்துலையும் தார் ரோடு வரும். அதனால் வேகமாக வேலையை செஞ்சுருக்கோம். அதுக்கு நம்ம மாமன்ற உறுப்பினரும் நம்ம மாநகராட்சி அதிகாரிகள் ஏற்கனவே ஒத்துழைப்பில் போயிட்டு இருந்தாலும் மாமன்ற உறுப்பினர் வேகமாக போனால் தான் செய்ய முடியும். ஏன்னா அடுத்தது மழை வந்துடும். அக்டோபர் நவம்பர் டிசம்பருக்கு மழைக்குள்ளே வேலையும் வந்துடும். அப்போ நம்ம அந்த வேலை தழுவி விடும். அதுக்குள்ளே நம்ம முடித்து ஒரு சிறந்த மாநகராட்சியாக கொண்டு கூறி அதுபோக நம்ம மாமன்ற உறுப்பினர் இப்போ கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் ஒரு சில கருத்து கருத்து ஏற்கனவே சொன்னாங்க, டிஸ்கஸ் பண்ணியாச்சு. முடிஞ்ச பிறகு உங்களுக்கு விலாவரியாக சொல்கிறேன்னு சொல்லிக்கிறோம். நன்றிங்க. இருபத்தி மூணில் பொய்யான தகவல்கள் வ வருவித்து எலெக்ஷனை சந்தித்து விட்டுட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், இவ்வளோ தீர்வு வந்தால் தான் இவ்வளோ அமௌண்ட் தருவாங்கன்னு. நம்ம முதலமைச்சர் வந்தோன்னே ஒரு வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாமன்றத்துக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. நூறுரூவா இருக்கிற தீர்வை இரநூறு, அதை நான் சொல்கிற கமர்ஷியல் வீட்டுக்குன்னா இருபத்தஞ்சி ஐம்பது பெர்சன்டேஜ் எல்லாத்துக்கும் தெரியும். அப்போது ஒரு ஸ்லாப் பிரிக்காங்க, ஜீரோ டு சிக்ஸ் ஹண்ட்ரட், அறநூறு டு ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு டு ரெண்டாயிரத்தி இரநூறுங்கிற அடிப்படையில் வந்திருக்கு. அதனை தொடர்ந்து தான் அவர் சொல்கிறார் இந்த தீர்மானம். பாதாள சாக்கடை இது வரைக்கும் நம்ம தூத்துக்குடி மாநகராட்சியில் கிடையாது. இப்போ தான் அந்த மாநகராட்சி பணி நடைபெறுது. நம்மளோட அப்போதைய துணை முதலமைச்சர் இப்போதைய நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்தோடனே இதில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூவாயிரம் கனெக்ஷன் ஆல்ரெடி ஓல்டு ஓல்டு மாநகராட்சி பழைய கனெக்ஷன் இருக்குது. இதுக்கு நம்ம அன்னைக்குள்ள தீர்மானப்படி நாலாயிரம் மணிக்கு வசூல் பண்ணிட்டாங்க. அது வந்து தீர்மானம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போட்டிருக்காங்க. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இப்போ நம்ம ஆடட் ஏரியாவிலலாம் பாதாள சாக்கடை போட்டுட்ருக்கோம். அந்த ரேட்டு ஸ்லாப் யூசேஜ் ஸ்லாப்பு மாற்றம் கிடையாது. டெபாசிட், அதாவது நீங்கள் வந்து உரம் இறங்குறோம், அவங்க வீட்டுக்கு லைன் போடுறோம். நல்லா கேட்டுக்கோங்க, அந்த பாதாள சாக்கடை லைன் நம்ம வீட்டு வரைக்கும் நம்ம மாநகராட்சி சார்பாகவே ஆறு மீட்டர் வரைக்கும் ஃப்ரீ. அதுக்கப்புறம் தான் நாங்கள் காசு வாங்குறோம். இதெல்லாம் சேர்த்தோன்னா அந்த நாலாயிரம் ரூபா இருக்கிற டெபாசிட்டை வந்து நாலு தவணையாக நம்ம கொடுத்துருக்கோம். ஆயிரம் ரூபா மணி ஆயிரம் ரூபா மணி கொடுத்துருக்கோம். முதல்ல மூவாயிரத்தி ஐநூறு கட்டுவாங்க. அந்த பணி நடைபெற்று இருக்கிறது. நான் மீட்டிங் முடிஞ்சோன்னே விளக்கம் சொல்லலாம்னு கேட்டேன், அதை போய் சொல்லிடுறேன். குடிநீருக்கு வந்து முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் தீர்மானம் போட்டிருக்காங்க. தீர்மானம்னா நம்ம கவர்மெண்ட்டோட கெசட்டு நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி ஒப்புதல் கொடுத்தது. அதாவது பத்தாயிரம் லிட்டருக்கு எழுபத்தஞ்சு ரூபா, நூற்றம்பது ரூபான்னு போட்டிருக்காங்க பத்தாயிரம் லிட்டருக்கு. அப்போ வந்து எப்படி தண்ணி கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி வரும். மாதத்தில் நாலு வாரம் அஞ்சு டேனோட முடிஞ்சிடும். அதுலேயும் கடைசி பகுதிக்கு தண்ணி கிடைக்காது, சீரான குடிநீர் கிடையாது. நம்ம மாநகராட்சியில் பொறுப்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த வாய்ப்பு கொடுத்ததுலேருந்து முப்பத்தி ரெண்டு டேங்க் மூலிமா தண்ணி சப்ளை பண்ணிட்டு வரோம். வெளிநாட்டிலேருந்து எடுத்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு டேங்கு டெய்லி சப்ளை ஆகுது. டெய்லினா ரெண்டு மணி நேரம் இருக்குது, மூணு மணி நேரம் இருக்குது கொடுத்துட்றோம். அந்த கணக்கு வச்சு ரேஷியோ படி பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்தில் ஆறாயிரம் லிட்டர் அவங்க சம்பில் விழுந்துடும். நான் வந்து குடம் வச்சு எடுக்கிறவங்கள சொல்லலை, சம்பில் விழுந்துடும். அதுக்கு நீங்கள் பெருக்கி பார்த்தாலே ஒரு மாதத்துக்கு பதினாயிரரூவா வரும். இருந்தாலும் நம்ம வாங்குறதே நாலு மாதத்துக்கு நானூற்றம்பது ரூபா தான். அவர் வந்து ஒரு தவறாக மக்கள்கிட்ட பரப்பணுங்கிறத சொல்லிட்டு போகிறாரு. யூஜிடியோட சார்ஜ் இது வரைக்கும் நம்ம மாநகராட்சியில் ஃபங்க்ஷனே ஆகலை. ரெண்டாயிரத்தி பதினொன்று இப்போ நம்ம வந்தோன்னே தான் படுத்துகிறோம். அதுக்கும் அதே மாதிரி எழுபத்தஞ்சு ரூபா தொண்ணூறுரூவா இருக்குது மாதம். அதுக்குள்ளே அந்த நம்ம சூவேஜை யூஸ் பண்ணுறதுக்குள்ள சார்ஜ் கட்டணும். அதை கட்டுறதுனால என்னென்ன பயன் உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட பதினஞ்சு எம்எல்டி தண்ணியை நம்ம அங்கே கொண்டு போகிறோம். ஓடையில் ஓடி கடலில் கலந்து மாசு அடைஞ்சதை மீனை பாதுகாத்துருக்கோம், கேரி பேக்கை பாதுகாத்துருக்கோம். இந்த தண்ணியை போய் நம்ம சுத்தகரித்து இப்போதைக்கு செடி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய இண்டஸ்ட்ரியல், அதாவது நம்ம முன்னாள் மாவட்ட ஆட்சியாளர் இருந்து இப்போ இருக்கிற ஆட்சி ஆட்சியாளர் நம்ம ஆணையாளர்கிட்ட நிறைய பேர் அந்த தண்ணியை எங்களுக்கு ரீயூஸ் பண்ணுங்க கொடுங்கங்காங்க. அதனால் என்ன பாதுகாக்கப்படும்னா தொலைநோக்கு பார்வை. நம்ம தாமிரபரணியில் உள்ள தண்ணி பாதுகாக்கப்படும். இந்த தண்ணி அவங்களுக்கும் அதுவும் ரேட்டு பேசிட்டு தான் கொடுக்க ரெடி பண்ணியிருக்கோம். இந்த யூஜிடி வந்து இப்போ நம்ம அறுபது வார்டு ரெண்டு மூணு இந்த சில பகுதியில் நடக்குது. அந்த பகுதியில் கொண்டு வர்றதுக்கு உலக வங்கி கடன், அதுக்குள்ள தீர்மானம் இது தூத்துக்குடி மாநகராட்சிக்கு மட்டும் இல்லை, இருபத்தி ஒரு மாநகராட்சி பழசை வச்சு சொல்கிறேன். இருபதுல என்ன நடைமுறை இருக்கோ அதான் நடைமுறை. தவறான கருத்தை அதிமுக சொல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்க வச்ச நடைமுறை தான் இப்போ வரைக்கும் அதை சுற்றி சுற்றி வருது. அதுக்கப்புறம் இன்னொரு வாயிலாக உங்களுக்கு தெரி தெரிவிச்சுக்கிறேன், பத்திரிகையாளர் நிற்கிறனால. தூத்துக்குடி மாநகராட்சியில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் அசஸ்மெண்ட் இருக்குது. அதாவது வரி கட்டுற ஒரு நபர். அதில் டொமஸ்டிக் இருக்குது, நான் டொமஸ்டிக் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இந்த பஜார் ரோடை எடுத்துக்கிட்டால் எல்லா ரோட்லையும் எடுத்துக்கலாம். அன்அப்ரூவல் அன் அப்ரூவல் லேஅவுட்டு நிறைய இருக்குது. பழைய காலத்து நிர்வாகத்தில் ஏற்கனவே பத்து வருஷம் உள்ளாட்சியில் யார் இருந்து சீரழிச்சான்னு தெரியும். அந்த நிர்வாகத்தை சீர்கட்டதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அந்த வரியை வந்து முறைப்படுத்துகிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு மண்டபக்காரர் ஐம்பதாயிரரூவா கட்டுவார், இன்னொரு ஐயாயிரரூவா கட்டுவார். அவங்களுக்குள்ள காம்பினேஷனில் மாற்றி மாற்றி போட்டு இரநூத்தி முப்பது அசஸ்மெண்ட்டை ரீஅசஸ்மெண்ட் பண்ணணும்னு வராங்க. அந்த ரீஅசஸ்மெண்ட் பண்ணதில் இன்னைக்குள்ள தீர்வை போட்டாங்க. இருந்தாலும் அதில் மேல்முறையீடு கமிட்டியில் ஒரு நாற்பத்தி ஒன்று பழசு ஒரு பத்தொம்போது அதுலேயும் நாங்கள் குறைச்சி கொடுத்துருக்கோம். இது வந்து நல்ல முறையில் ஃபியூச்சர் தூத்துக்குடி முதலமைச்சர் உத்தரவு பேரில் போயிட்டு இருக்கிறத தவறான கருத்துக்கள் சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிறேன். இப்போதைக்கு மீட்டிங் ஆரம்பிக்கிறேன். நன்றிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி பத்தொம்போதுல யார் கூட்டினா அப்போவே எங்கள் முதலமைச்சர், எங்கள் முதலமைச்சர் தலைவர் அவர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணி நட்டு பண்ணி வச்சாங்க. பத்து வருஷத்துக்கு ஒருக்கா தீர்வா கூடுங்கிற ஒரு நாம்ஸ் உங்களுக்கே தெரியும், பழைய வரலாறு எடுத்து பார்த்தா தெரியும். அவர் தவறாக சொல்லிட்டு வெளிநடப்புன்னு சொல்லிட்டு போறாரு. அதனால கண்டினியூ வந்தது. எல்லா ஊர்லேயும் ஒரு கடை தானே சார், ஒரு கடை மாதிரி வைக்காங்க, மதிய அங்காடி. அதை தயார் பண்ணுற பொருளாக விற்கிறத அதை நம்ம அந்த இடத்துல கொடுத்துருக்கிறது தெரிவித்துக் கொள்கிறேன்.